Hello friends, welcome back to our channel kitchen galatta, சமைக்கலாம் அசால்ட்டா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா pomegranate ice cream. நம்ம இன்றைக்கி pomegranate ice cream சேர்க்கறதுக்காக இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்காக ரெண்டு pomegranate, ஒரு ஃபோர் ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகர், காய்ச்சி வச்சுருக்கிற பால், வெனிலா எசன்ஸ். இதில் வந்து நான் வந்து ரெண்டு ஐட்டம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறேன். பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்க்கலாம். இன்றைக்கி நான் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால பால் நல்லா காசி ஆற வச்ச பால், வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஃப்ளேவர் வரதுக்காக இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். நல்ல ஃப்ளேவர் வரும். நாங்கள் நம்ம எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ரெண்டு pomegranate எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். இங்கே காய்ச்சின பால் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கும், அதனால் ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் இதை நான் மிக்சியில் போட்டு வந்துட்டு போகிறேன். இப்போது இந்த ப்ரோமோகிரானட்டை மிக்சியில் நல்லா நான் வந்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போது இதை வந்து ஒரு ஸ்டெயின் பண்ணிக்க போகிறேன். நல்லா சின்ன சின்னதாக ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அங்கே இந்த ச இது இல்லாமல் எடுக்கணும். இது கூட நீங்கள் நட்ஸ் கூட ஆட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் இதை ஆட் பண்ணல. பாருங்க, இதை நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இதாகிடும். நல்லா இப்படி ஸ்மாஷ் பண்ணி சூப்பரான அந்த வென் வெண்ணிலா ஃப்ளேவர் வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதை நான் ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்க போகிறேன். திருப்பி நான் இதை ஒரு கிளாஸ்க்கு ஊற்றிக்க போகிறேன். இப்போது கொஞ்சம் pomegranate நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த pomegranate நான் இதில் போட்டுக்க போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து இந்த ice பாக்ஸ் இந்த ice பாக்ஸில் நான் இங்கே சேர்ந்து வச்சுருக்கிற இந்த pomegranate எல்லாமே நான் இதில் ஊற்றிக்க போகிறேன்.
ஸோ இதை எல்லாமே மூடி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நான் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறேன்.